வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீட்டுக்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளின் தின வீர வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீட்டுக்காக உயிர் தியாகம் செய்த 21 தியாகிகளின் வீரவணக்க நாள் வேலூர் ஒருங்கிணைந்த இளைஞர் சங்க செயலாளர் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி தலைமையில் ஏழுமலை, லோகநாதன், கார்த்திக் ராசா, கோகுல்நாத், சதீஷ் ஆகியோர் முன்னிலையில் நகர தலைவர் பார்த்திபன் அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட ஒருங்கிணைந்த அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், மாவட்ட தலைவர் செல்வகுமார், வன்னியர் சங்க செயலாளர் சிதம்பரம் ஆகியோர் கலந்து கொண்டு 21 தியாகிகளின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து வீர வணக்கம் முழக்கமிட்டனர். பின்னர் அனைவரும் வீர வணக்க முழக்கங்களை இட்டு தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இதய தெய்வம் மருத்துவர் ஐயா, நாளைய தமிழகம் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் சின்னையா அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு வீர வணக்க நாளை ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தில் முதன்மையாக சோளிங்கர் நகரத்தில் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி அவர்களுடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் மருத்துவர் ஐயா அவர்களை இடுகிற அந்த கட்டளையை நிறைவேற்றுவதிலே முதன்மையாக முன்னுரிமையாக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி 2026இல் சின்னையா அன்புமணியை முதலமைச்சர் ஆக்குவதே எங்களுடைய நோக்கமாக இந்த வீர வணக்க நாளிலே சூளுரை ஏற்று நடத்துவோம் என்கிற வகையில் தொடர்ந்து எல்லா கிராமங்களிலும் இது போன்ற வீர வணக்க நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.